Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போனால், சமையல் இல்லைங்க. சாயங்காலம் தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா ஒரே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதுவும் ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. கேசரி தான் அடிக்கடி செய்கிறோமே, வேறு ஏதாவது செஞ்சு பார்க்கலான்னு யோசிச்சுட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா பால் பாக்கெட் இருந்தது. ஒரே ஆச்சரியமாக போயிட்டு இன்றைக்கி பாலை வச்சு பால்கோவா செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானாகவே சொந்த முயற்சியில் பால்கோவா செஞ்சேங்க. முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு பால்கோவா இப்போ தாங்க செஞ்சுருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் எடுத்து சாப்பிட்டேன் பாருங்கள், அல்டிமேட்டுங்க. அந்த பால்கோவா தான் இப்போ எப்படி சுபா செஞ்சு காமிக்க போகிறா உங்களுக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். போய் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தாங்க, பால் பாக்கெட் உள்ளே இருந்துச்சு. எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. அது 2 பால் பாக்கெட்டு கிடந்தது பாருங்களேன். இதை வச்சு என்ன செய்யலாம், அப்போ பால்கோவா செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு ஒரு பாக்கெட் போதும், ஏன்னா பசங்க ஸ்வீட் சாப்பிட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. இங்கே பாருங்க, ஐஸ் கட்டி அரைஞ்சு பட்டன் அமுக்கி விட்டுருந்தேன். ஐஸ் கட்டிலாம் கரைஞ்சிருச்சு. வாரத்துக்கு ஒரு வாட்டி பட்டன் அமுக்கி அமுக்கி விட்டுருந்தா ஐஸ்லாம் இது மாதிரி கரைஞ்சி ஓடிடும். ஓகேவா? இப்போ பால் எடுத்துகிட்டு நல்ல ஒரு பாத்திரத்தை சுத்தம் பண்ணிவிட்டு, நல்லா புது இதுங்க, மளிகை ஜாமான்களே ஃப்ரீயாக கொடுத்தாங்களா அந்த பாலுக்கு நான் இன்றைக்கி தான் புதுசாக ஃபஸ்ட்டு டைம் பால்கோவா புதுசாகவும் செய்கிறேன், இந்த பாத்திரத்துலையும் புதுசாகவும் செய்கிறேன். அரை லிட்டர் பாலையும் கட் பண்ணி அப்படியே ஊற்றிடணுங்க. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே ஊற்றி அடுப்பில் வச்சிடணும். வச்சுட்டு கரண்டியை போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். நான் ஸ்டார்ட் கிண்டிக்கிட்டே இருக்கணும். வேறு எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, பாலை வச்சுட்டு நபரக்கூடாது. ஓகேவா? கரண்டி வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா ஆடை உழுகக்கூடாது, பால் பொங்கி ஊற்றிடக்கூடாது. அதான் மெயின் ரீசன். ஓகேவா? அதை நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா முக்காது கொஞ்சம் பால் நம்ம ஊற்றிருக்க பால் கொஞ்சம் கம்மியாகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் சுகர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அதில் சேர்க்க வேண்டிய பொருளே அது மட்டும்தான். அதனால் அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்த பாருங்க, அடுப்புக்கிட்டே நின்றுட்டு அந்த பக்கம் டீயை போட்டு ஒரு வழியாக டீயையும் குடிச்சிக்கிட்டேன். குடிச்சிட்டு அப்படியே கிண்டிட்டு இருந்தால் பால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிட்டே இருந்துச்சு. ஆடை உழுகக்கூடாது, பால் வந்து பொங்கி வேஸ்ட்டாக கீழே ஊற்றக்கூடாது. அது மட்டும் நம்ம கவனம் பண்ணிக்கிட்டு அப்படியே ஊற்றிக்கிட்டே இருந்தால் அந்த கிண்டிக்கிட்டு இருக்கையில பால் சுண்ட சுண்ட அந்த பால் கோவா வாடை ஆட்டோமேட்டிக்காக அடிக்குதுங்க. அடே அப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் செய்வாங்க பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பால் கோவாலே பேர் போனது ஸ்ரீவில்லிபுத்தூர் தான். அந்த மாதிரி செய்ய முடியாட்டி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லான்னு இதுக்கு தேவையான சுகர் சேர்த்துக்கிட்டாங்க. வெள்ளை ஜீனி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கிண்டிகிட்டே இருந்தேன் பாருங்கள், சிம்மிலே வச்சுக்கிட்டு. ஆனால் கை விடாமல் கிண்டிகிட்டே இருந்தேன். அங்கே பாருங்க, பாத்திரத்தில் பிடிக்காமல் எப்படி சுருண்டு வந்துருச்சு பாருங்களேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அரை லிட்டர் பால் அப்படியே திக்காக வந்துருச்சு பாருங்களேன். பாத்திரத்தில் அடி பிடிக்கக்கூடாது, அவ்வளோதான். அப்படியே கிண்டிக்கிட்டே அடி பிடிக்க விடாமல் ஆடை பிடிக்க விடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தேன் பாருங்கள். நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு, பால்கோவா பதத்துக்கு. இது கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோன்னா இன்னும் இறுகிரும். அதனால் சரி போதும் இந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுப்புலேருந்து கீழே இறக்கிக்கலாம் அப்படின்னா இதில் வேறு என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னு யோசித்து ரெடி பண்ணி வச்சேன். ஏன்னா வெறும் பால்கோவா மட்டும் எப்படி சாப்பிடுறது, ஏதாவது போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதம் போதும் அப்படின்னு வாயில் லைட்டாக தொட்டு வாயில் வச்சு பார்த்து பாருங்க, இனிப்பு எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்துச்சு. சரி அடுப்பு அமர்த்திக்கலாம், இதுக்கு மேலே வச்சுருக்க வேண்டியதில்லை. இதுக்கு மேலே வச்சுருந்தா அப்புறம் வந்து பேத்து தான் எடுக்கணும், கட்டியாக போயிடும் ரொம்ப. இதுனா கொஞ்சம் சூடு போனோன்னா கொஞ்சம் திக்காயிரும்ல, அதனால் போதும் இந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு இறக்கிட்டேங்க.
இறக்கி ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சு அந்த பவுலில் வந்து இந்த வச்சுருக்க பால்கோவா ஊற்றுறதுக்குள்ளேயே அப்படியே கொஞ்சம் திக்னஸ் ஆயிடுச்சுங்க. அதுக்குள்ளாரே அது அவ்வளோ திக்னஸ் ஆயிடுச்சு. அந்த அடுப்பை விட்டு இறக்கணுன்னே அப்படியே ஹீட்லேயே வந்து இதாயிடுச்சு. லாஸ்ட்டில் டேஸ்ட்டுக்காண்டி ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கிட்டேங்க. ஊற்றிக்கிட்டு ஒரு சின்ன பவுலில் எனக்கு அப்படியே வலிச்சு வச்சிட்டு அது மேலே பாதாமும் முந்திரி பருப்பும் இருக்குல்ல, அதை ஒன்றும் பாதியமாக அப்படியே நட்ஸை வந்து உடச்சி அது மேலே தூவி விட்டு, பாப்பாக்காக நாங்கள் வாங்கியிருந்தோம்ல குங்குமப்பூ, அந்த பூ இருக்குல்ல, அதை எடுத்து அப்படியே டெக்கரேஷனுக்காக மேலே ரெண்டு மூணு பூவை தூவ விட்டு அப்படியே ஸ்பூனை வச்சு எடுத்து சாப்பிட்டோம். ஐயோ சான்ஸே இல்லைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது மிச்சம் இருந்ததை வச்சுருந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து மறுநாள் எடுத்து சாப்பிட்டேன் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பால்கோவா செஞ்சு நான் மட்டும்தான் சாப்பிட்டேன். ஏன்னா வீட்டில் யாரும் சாப்பிட்றதுக்கு இல்லை, அதனால நான் மட்டும் சாப்பிட்டேன். பாப்பா பார்த்துட்டு சண்டை போட போகுது. ஓகே.